ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவர் டூடுமா அருவியை காணொலி எடுக்க முயன்ற போது அடித்துச் செல்லப்பட்ட காட்சி இணையவாசிகளை கண்கலங்க வைத்திருக்கிறது. இந்தியா ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த யூடியூபரான சாகர் டூடு தன்னுடைய சேனலுக்கு புது புது இடங்களுக்கு சென்று காணொலி எடுத்து போடுவது வழக்கம். அப்படித்தான் டூடுமா அருவியின் அழகிய இயற்கை காட்சி எடுப்பதற்காக கேமராவுடன் தண்ணீருக்குள் இறங்கியிருந்தார். அவர் உள்ளே சென்று சில நொடிகளில் மேலே இருந்து நீரோட்டம் திடீரென அதிகரித்து வெள்ளப்பெருக்கு வர ஆரம்பித்தது. இதனால் பதற்றம் அடைந்த சாகர் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் அருவியின் நடுவில் உள்ள பாறையில் சிக்கிக் கொண்டார். இந்த நிலையில கரையில் இருந்து சாகரை பார்த்து கொண்டிருந்த நபர்கள் அவரை கயிறு மூலம் காப்பாற்றி விடலாம் என முயற்சி செய்தார்கள். அப்போது வெள்ளத்தின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அவர்களின் முயற்சி பெரிதாக பயனளிக்கவில்லை. இதன் பின்னர் நீர்மட்டம் உயர்ந்த போது சாகரால் தாக்கு பிடிக்க முடியாமல் சாகர் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்.
ଅସୁବିଧା ହେଲା, ପଡ଼ିଗଲା ତ ମୁଁ ଲାଇଟ୍ ଧରଲା।
தன்னுடைய நண்பர் தன் கண்முன்னே அடித்துச் செல்லப்படும் காட்சியை பார்த்த நண்பர்கள் அவருடைய பெயரை கூறி கூறி கதறுகிறார்கள்.
ଓ ଭାଇ, ଭାଇ,
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இளைஞரை தேடும் பணியில் இறங்கினர். இதன்போது எடுக்கப்பட்ட காணொலி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த இணையவாசிகள் பலரும் தங்கள் இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள்.
ଭାଇ, ନାଇଁ ଗଲା।